இந்த போதை ஊசின்னு இருக்குல்ல, அந்த போதை ஊசியை போட்டு அவங்க அந்த மாதிரி என் கண்ணு முன்னாடி மாட்டிட்டாங்க. நான் எத்தனை சான்ஸ் தான் நான் தருத்தேன் அவங்களுக்கு. எனக்கு இதுவோ பிடிக்கலன்னு சொல்லவும் அவ்வளவுதான், அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லை.
இதுக்கு மேலேயும் என்னால வந்து இப்படி ஒரு ஒருத்தவங்க கூட இருக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அதனால தான் நான் வந்து லாஸ்டா இது இது வந்து.
இன்ஸ்டாகிராமில் கிரிஞ்ச் கப்பிள்ஸ் நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு கிரிஞ்ச் கப்பிள் தான் dora Bujji. Two K கிட்ஸான டோரா புஜியோட கப்பிள் ரீல்ஸை கலாய்க்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருந்தாலும் அவங்களுக்கு ஃபேன்ஸும் இருக்காங்க. தேசராணி, ஹரி இவங்க ரெண்டு பேரும் அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட லவ் பண்ணிட்டு வந்தாங்க. சமீப காலமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரீல்ஸ் பண்றது இல்ல. அவங்க ஃபேன்ஸ்லாம் நீங்க பிரிஞ்சிட்டீங்களா, ஏன் ஒன்னா வீடியோ போட மாட்டீங்க அப்படின்லாம் கேட்க தேசராணி அவங்க யூடியூப் சேனல்ல ஒரு விளக்கம் கொடுத்து இருக்காங்க. நானும் ஹரியும் பிரிஞ்சிட்டோம். ஹரி ரொம்ப போதை பழக்கத்தை அடிமை ஆயிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே மஞ்சக்காமலை வந்து ரொம்ப முடியாம இருந்தாங்க. அப்ப கொஞ்சம் சரி பண்ணி கூட்டிட்டு வந்தோம். ஆனா ஹரி திருந்தல. போதை ஊசி போன்ற பல போதைப் பொருளுக்கு இன்னும் அடிமையா இருக்கான். நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்டும் பண்ணேன் அவங்க போதைப் பொருள் யூஸ் பண்றாங்கன்னு. ஆனா அவங்க கண்டுக்கல. ஹரி வீட்டுல சொன்னதுக்கு அவங்க அக்கா என்னை செருப்பால அடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல ப்ரொமோஷன் சொல்லி பல பேர்கிட்ட காசு வாங்கியிருக்கான். எனக்கு இது தெரியல. இப்போ எல்லாரும் என்கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் அதுக்கும் சுத்தமா சம்பந்தம் இல்லை. ஹரி இப்போ அவங்க இன்ஸ்டாகிராம்ல என் நம்பர் மென்ஷன் பண்ணி என்கிட்ட கேட்க சொல்றாங்க. அவங்க இப்படி துரோகம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. அப்புறம் என்கிட்ட இருக்க கார் நான் யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ சம்பாதிச்சது இல்லை. என் அம்மா நான் செலிபிரிட்டி ஆயிட்டேன்னு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க கார் வாங்க. அதுலயும் ஹரி மூணு லட்சம் தான் கட்டியிருக்காங்க. என் அம்மா மீன் தான் விற்கிறாங்க. நாங்க பணக்காரங்க இல்லை, ஏழை தான். என்னை நல்லா ஏமாத்திட்டான் ஹரி. அப்புறம் கடைசியா அந்த ப்ரொமோஷன் பைசாக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்கிட்ட யாரும் கேட்காதீங்க. நீங்க நிறைய பேர் எங்களை பிரியாதீங்கன்னு சொன்னீங்க. ஆனா நான் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி போனேன். ஆனா இதுக்கப்புறம் என்னால முடியாது. நீங்க எல்லாரும் கேட்டுட்டே இருந்தனால இதை இப்ப நான் சொல்றேன் அப்படின்னு டோரா புஜ்ஜி கப்பலோட தேசராணி பேசியிருக்காங்க.